சரி மோதுறது ஆயிடுச்சு மோதுவோம் வா ஏன்னா நீ என்ன என்ன பண்ணுவேன் நீ என்ன பண்ணிடுவே நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லு ஆற்றால் நீ ஒரு ஐபிஎஸ் எப்படி புரிஞ்சுக்கிறது நீங்க சொல்லுங்க இந்திய அரசியல் அமைப்பு அதன்படி நாங்க பதிவு செஞ்சு தேர்தல் ஆணையத்தில் பதிமூணு ஆண்டுகளா இந்த அரசியல் இயக்கத்தை நடத்துறோம் ஒரு மக்கள் இயக்கம் மக்களோடு சந்திச்சு தேர்தலில் நின்று அவங்களே சின்னம் கொடுத்துருக்காங்க நின்று முப்பத்தாறு லட்சம் வாக்க வாங்கி மூணாவது பெரிய கட்சியாக வந்து தனிச்ச நின்னே அங்கீகாரத்தை பெற்ற ஒரு கட்சியாக இருக்கும்போது நீங்கள் திடீர்னு இதை பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து நீங்கள் கண்காணிக்கணும் அப்படின்னா இவர் தான் நாட்டு ஆளுறார ஏற்கனவே என்னை ரைடு விட்டு போன பார்த்தாங்கல்ல அவங்களுக்கு தெரியாதானா அங்கே பிரிவினைவாத இயக்கமா இல்லையாண்ணா எதை வச்சு பிரிவினைங்கிறது ஒரு அடிப்படை தகுதியே இல்லாமல் நீ எல்லாம் இப்படி ஐபிஎஸ் அண்ணா எதை வச்சு பிரிவினைங்கிற தமிழ் சாவனிஷ்டுங்கிற தமிழன் நான் தமிழன் சொல்றது உனக்கு சாவணி சொன்னேன் எதுக்கடா இவ்வளவு வழி மாநிலங்கள் பிரிச்சாங்க எதுக்கு பிரிச்ச தெலுங்குக்கு ஒரு மாநிலம் கேரளாவுக்கு மலையாளிக்கு ஒரு மாநிலம் பீகாரிக்கு ஒரு மாநிலம் குஜராத்திக்கு ஒரு மாநிலம் எதுக்கு பிரிச்சாங்க இது ஏன் நாடு என் மொழி தமிழ் நான் தமிழ்னு பேசுறது தமிழ் சாவணி இந்தி படிங்கிறது ஹிந்தி சாவனிசம் இல்லையா சமஸ்கிருதம் படிங்கிறது சமீச சமஸ்கிருத சாவனிசம் இல்லையா அதை பேச ஒரு தடவை பேசு நாங்கள் தமிழர்கள் தமிழ் தமிழர்னு பேசுறதுல உனக்கு எப்படி வருது எப்படி வருது அப்போ பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் அது எங்கள் நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு அது தமிழ் சாவணி தானே இந்திய மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம்ங்கிறாரு அது தமிழ் சாவணி சந்தான முதல்ல ஓன் தாய்மொழி அது ஓன் தாய்மொழி அது நீ முதல்ல நீ சொல்லு நீ உண்மையிலேயே தமிழ் தாய்க்கும் தமிழ் தாகப்படங்கு பிறந்திருந்தால் தமிழ் சாவணிசம்ங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பே நீ என்னது உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம் எங்களுக்குலாம் இல்லை என் குடும்பத்தை ஏன்னா நீ என்னென்ன சேட்டை பண்ணி எங்கள் குடும்பத்தை என் மனைவியை எங்கள் குடும்பத்தை என் தாய் தந்தையர் எங்கள் கட்சியில் இருக்க பிள்ளைகளெல்லாம் என் தங்கச்சியில் இவ்வளோ இழிவாக பேசுறதுக்கு வழக்கெடுப்பியா எடுப்பியா வழக்கெடுப்பியா சரி இந்த அதிகாரம் இந்த காய்ச்சட்டில் எத்தனை வருஷம் இருக்க எத்தனை வருஷம் இருந்துருவே நீ எத்தனை வருஷம் இருப்ப ஒரு ஐம்பது வருஷம் இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா இல்லை ஒரு முப்பது வருஷம் இருப்பியா அதுக்கப்புறம் தம்பி ஆகணும் கீழே ஆனால் நான் இங்கே தான் இருப்போம் பார்த்து பேசணும் பார்த்து இது பண்ணணும் இவ்வளோ பேர் சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதில் எல்லாரும் பேசுனது வராமல் நீ பேசுறது மட்டும் வெளியில் வருதே இப்படி அந்த காணொலி மட்டும் எல்லா ஊடகத்துக்கு வருதே இப்படி நீ தான் ரகசியம் பாராட்ரியா நீ உறுதி பிரமாணம் எடுக்கும்போது இப்படி தான் எடுத்திய இதான் வேலையை என் கட்சியை குறை சொல்றது தான் நீ ஐபிஎஸ் ஆகி வந்திருக்கியா இங்க சரி மோதுறதுனா ஆயிருச்சு மோதுவா வா ஏன்னா நீ என்ன என்ன பண்ணுவ நீ என்ன பண்ணிருவ நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லு ஆட் ஆல் நீ ஒரு ஐபிஎஸ்